வணக்கம், welcome to Madurai Kanjana's Kitchen. இப்போ சோமாஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் கோதுமை மாவு ஒரு கப்பு, மைதா ஒரு கப்பு, ரவை ஒரு 3/4 கப்பு எடுத்திருக்கேன். இது வந்து பூரணத்துக்கு எள் வறுத்து வச்சுருக்கேன், கசகசா வறுத்து வச்சுருக்கேன். பொட்டுக்கடலையை வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நாட்டு சர்க்கரையும் கொஞ்சம் நட்ஸும் போட்டு அடித்து அதில் கலந்து விட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறம் சுகருக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். 2 கப்பு நாட்டு சர்க்கரை, அதில் 2 கப்பு கடலைப்பருப்பை இந்த பொட்டுக்கடலையை வந்து நெய் விட்டு வறுத்துட்டு அதை பவுட்ரு கொர கொரப்பாக பவுட்ரு பண்ணி 2 கப்பு நாட்டு சர்க்கரை போட்டு தேங்காய் போட்டு வச்சுருக்கேன். இப்போ கோதுமை மாவு, மைதா மாவு, ரவை 3/4 கப்பு போட்டு இதை வந்து கொஞ்சம் பெரிய ரவை இல்லாமல் கொஞ்சம் பொடி ரவையாக எடுத்துக்கோங்க. அப்படி பெருசாக இருந்துச்சுன்னா மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கோங்க. ஒரு பிஞ்சு உப்பு போட்டு கொஞ்சம் நெய் 2 ஸ்பூன் போட்டு
இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டு
நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு, அதாவது உப்பு, மைதா, கோதுமை மாவு, ரவை எல்லாம் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நெய் போட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க.
இப்போ ஒரு ஸ்பூன் நெய் போட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க எல்லாத்தையும்.
நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துங்க. நான் வந்து இப்போ 2 கப்பு எல்லாமே
அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பிசையணும்.
3 கப்பு மாவு போட்டிருக்கேன். 3 கப்புனா 3 டம்ளர் கணக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து 2 டம்ளர் பொட்டுக்கடலை எடுத்துக்கணும்.
அது நல்லா அமுத்தி பிசைஞ்சிடணும்.
இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு நல்லா இந்த மாதிரி கையில் ஒட்டாத அளவுக்கு கொஞ்சம் நெய் 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டே பிசைஞ்சுக்கிறணும்.
இவ்வளவு கெட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிடாதீங்க. இந்த மாதிரி உருட்டி வச்சிட்டிங்கன்னா ஒரு 1 ஹவர் ஊறணும்.
பிசைஞ்சிட்டு இப்போ கையில் ஒட்டக்கூடாது மாவு.
ஒரு 1.5 மணி நேரத்தில் இப்படி அமுக்கணும்னா இப்படி கையில் ஒட்டாமல் வரணும்.
இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் குழி விழுகணும்.
அந்த அளவுக்கு பிசைஞ்சிடணும்.
ரொம்பவும் கல் மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா கெட்டியாகவே இருக்கணும்.
இப்போ கொஞ்சம் நெய்யை தொட்டு உருட்டி வச்சிருங்க.
ரொம்ப தண்ணி இல்லாமல் நம்ம பூரிக்கு பிசைவோம்ல, அது மாதிரி பிசைஞ்சுக்கிறணும்.
அது ஊறிக்கிட்டு
நல்லா மேலே நெய்யை தொட்டு தடவி விட்டுட்டு அப்படியே ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஊற விட்டுருங்க.
நெய்யை தொட்டு தடவி அப்படியே ஒரு 1 மணி நேரம் இருக்கட்டும். இந்த மாதிரி ஒரு ஈரம்.
எவ்வளோக்கெவ்வளோ ஊறுதோ அவ்வளோக்கெவ்வளோ நல்லது. ஊறுனதுக்கு பிறகு இந்த மாதிரி குழவியை வச்சு தட்டணும். உடனே பிசைஞ்ச உடனே எல்லாம் தட்ட வேணாம். ஊறுனதுக்கப்புறம் நீங்கள் தட்டினீங்கன்னா தான் நல்லா சாஃப்டாக வரும். அந்த ரவையெல்லாம் நல்லா மாவோடு மசிஞ்சு நல்லா மாவு சாஃப்டாயிரும். நல்லா குத்தி உலக்கையை வச்சு குத்திக்கோங்க. குத்தி எடுத்துட்டு இப்போ ஒரே சைஸில் உருட்டி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நெய்யை தொட்டு உருட்டி வச்சுக்கிட்டு கொஞ்சம் மைதா மாவு தண்ணி ஊற்றி கலந்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாகவே கலந்து, ரொம்ப கெட்டி வேணாம், தண்ணி கலந்துங்க. ஏன்னா இது ஓரத்தில் தடவுறதுக்காக இதை இது கட்டி வச்சுக்கணும். உருண்டையை எடுத்து தேய்ச்சி விட்டுட்டு, அதாவது நைஸாக தேய்க்கணும், ரொம்ப கனம் இல்லாமல் கொஞ்சம் நைஸாக தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் வச்சு தடவி விட்டுக்கோங்க. ஏன்னா விரலில் தடவுனீங்கன்னா கை ஈரமாயிடுச்சுன்னா அடுத்தடுத்து கையில் வந்து மாவு ஒட்டிக்கிட்டே இருக்கும். அதனால் இது மாதிரி தடவிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மாவு எடுத்து வச்சு அந்த இது பூரணம், அதாவது பொட்டுக்கடலை, நாட்டு சக்கரை, கசகசா, வெள்ளை எள் வறுத்து பொடி பண்ணது. இப்போ மடித்து விட்டுட்டு இந்த ஃபோர்க்கை வச்சு நல்லா அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் அது வந்து அந்த டிசைனும் இருக்கும். ஓட்டை வழியாக நம்மளுக்கு பூரணம் வந்து எண்ணெயில் போட்டோன்னே வெளியில் வராது. அதுக்கப்புறம் நம்ம அந்த சக்கரை மாதிரி இதை வச்சு உருட்டி விட்டுக்கலாம். அது இல்லைனாலும் ஒன்றும் பரவாயில்ல. நீங்கள் இந்த ஃபோர்க்கை மட்டும் வச்சு இது பண்ணால் ரவுண்டாக தேய்க்கணும். அதுக்கு ஷேப் நல்ல ரவுண்டாக. இதுன்னா நம்மளுக்கு கரண்டி வச்சு இது பண்ணும்போது எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி எடுத்து விட்டு ஒரு துணி வச்சு கல்லை தொடச்சிருங்க, சப்பாத்தி கல்லை. ஏன்னா அது மாவு ஒட்டிக்கிட்டு இருக்கும். இந்த தடவுனோம்ல அந்த மாவு ஒட்டிக்கிட்டு இருக்கும். தொடச்சிட்டு அடுத்தடுத்து தேய்ச்சி தட்டில் போட்டு வச்சுருங்க. தம்பாளத்தில் போட்டு வச்சுட்டு எல்லாத்தையும் தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் சட்டியில் எண்ணெய் ஊற்றி பொரிங்க. ஒன்றொன்னா தேய்ச்சி பொரிக்கணும்னு அவசியம் இல்லை. இது காஞ்சாலும் பரவாயில்ல, கொஞ்சம் காய விட்டு வச்சோம்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ தாம்பாளத்தில் தேய்ட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு பாத்திர தூக்கு சட்டியில் பாலித்தீன் கவர் போட்டு எடுத்து வைங்க. மொறு மொறுன்னு கடைசி வரைக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ உடச்ச உடனே எப்படி வருதுன்ட்டு மொறுமொறுப்பாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இது மாதிரி இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சோமாஸ் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வணக்கம். மீண்டும் Madurai Kanjana's Kitchen இல் சந்திப்போம்.